Big Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மூன்று சங்கங்கள் வைத்த madurai, தென் madurai, திருமாலிருஞ்சோல madurai, இப்படி பல பெருமைகள் இந்த madurai க்கு உண்டு. அதிலும் சிவபெருமான் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை madurai வீதியிலே நடத்திய பெருமை, மண் சுமந்து மாணிக்கம் விற்று விறகு விற்று அடியவர்களை ஆட்கொண்ட பெருமை, இப்படி நிறைய பெருமைகளை தாங்க முடியாமல் தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த madurai க்கு மற்றுமொரு மிக பெரிய பெருமை இந்த chithirai thiruvila. kallalagar ஆற்றில் இறங்கக்கூடிய இந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு பெரும் நிகழ்வாக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதிலும் நம்ம எல்லாரும் இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னா நம்ம வந்து கோயிலுக்கு போய் அந்த வரிசையில நின்று எம்பெருமானை பார்த்துட்டு வருவோம். ஆனா kallalagar வீதியில் வருகிற போது நேரடியா மக்களை அவர் வந்து காணுகிற போது அந்த உணர்வுக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. அதைத்தான் நம்ம வந்து இந்த விழாவா நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த விழாவுக்கு பின்னாடி நிறைய வரலாறுகள் சொல்லப்படுது. அந்த வரலாறுகள்ல மிக முக்கியமானது இந்த kallalagar கோயில் பற்றிய வரலாறு. இந்த kallalagar கோயில் திருமாலிருஞ்சோலை அப்படின்னு வந்து இலக்கியங்கள்ல சொல்லப்படுது. இந்த திருமாலிருஞ்சோலையில பெரியாழ்வாரும் ஆண்டாளும் வாழ்ந்ததாக நமக்கு குறிப்புகள் கிடைக்குது. பெரியாழ்வாரும் கள்ளழகரை பத்தி பாடுறாரு, ஆண்டாளும் கள்ளழகரை பத்தி பாடுறாரு. இவருக்கு ஏங்க கள்ளழகர்னு பேர் வந்தது? அதாவது ஆண்டாளினுடைய மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய கள்வனாக இந்த அழகன் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து பாடுறாங்க. அதனால கல் அழகராக அப்படிங்கிறது kallalagar அப்படின்ற பெயரால நம்ம வந்து எம்பெருமானை அழைச்சிட்டு வரோம். இந்த kallalagar புறப்பட்டு நேரடியா madurai க்கு வந்து madurai மக்களினுடைய குறைகளை எல்லாம் கேட்டு அந்த குறைகளை எல்லாம் அடுத்த ஆண்டுகளுக்குள் நிவர்த்தி செய்துவிட்டு மீண்டும் வருவார் அப்படிங்கிறது தான் இந்த madurai யில வந்து வழங்கி வரக்கூடிய ஐதீகமா இருக்கு. இப்போ ஒரு புறம் பெருமாளினுடைய அந்த இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே போல இந்த பக்கம் சைவத்துல சிவபெருமான், அதாவது madurai சுந்தரராஜனையும் மீனாட்சி அம்மையும் இணைத்து இந்த திருவிழா நடைபெறுகிறது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் நடக்குது. இந்த திருமணத்தை பார்ப்பதற்கு தான் kallalagar வந்து அங்கிருந்து புறப்பட்டு வரார். சரி, புறப்பட்டு வரார். ஆனா திருமணத்தை பார்த்தாரா? இல்ல. வழி நெடுக அவருக்கு பக்தர்கள் எல்லாம் அவருடைய குறைகளை எல்லாம் சொல்லி அவங்க எல்லாம் பிரார்த்தனை பண்றதுல வந்து கள்ளழகருடைய அந்த மனமானது உருகி ரொம்ப தாமதமா திருமணத்திற்கு வந்ததுனால மீண்டும் ஆற்றினுடைய கரையிலிருந்து திரும்பி அவர் புறப்பட்டு போயிடுறாரு. இப்படிதான் ஆண்டுதோறும் இந்த விழா வெகு விமர்சையா கொண்டாடிட்டு வருது. அதிலும் madurai மக்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இந்த kallalagar வரார் அப்படின்னா அதுதான் உங்க வீட்டு குறையெல்லாம் தீர்க்கக்கூடியவராக இந்த kallalagar வந்து அந்த திருமாலிருஞ்சோலையிலிருந்து எழுந்தருளி வரார். எப்படி வரார்? தங்க பல்லக்குல இவர் வரார். தங்க பல்லக்குல இவர் வந்து kallalagar வேடமிட்டு திருமாலிருஞ்சோலையை விட்டு புறப்பட்டு நேரா எங்க வராருன்னா madurai க்கு முன்னாடி இருக்கக்கூடிய தல்லாக்குளம் அப்படிங்கிற ஒரு ஊரு. இந்த தல்லாக்குளத்துல பிரசன்ன வேங்கடராஜ பெருமாள் அப்படின்ற ஒரு காட்சி தராரு. இந்த கோயிலுக்கு என்ன பெருமை? திருமலை நாயக்கர் madurai யில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற போது இந்த மன்னருக்கு ரொம்ப உடல் பலவீனமாயிருது. ஏதோ இவருக்கு வந்து உடல்ல ஏதோ ஒரு வியாதி ஏற்பட்டதாகவும் அந்த வியாதியினால திருப்பதிக்கு வரதா இவர் வந்து வேண்டிக்கிறாரு. ஆனா அந்த வியாதி வந்து ரொம்ப காலமா சரியாகவே போனதுனால இவருடைய கனவுல வந்து என்ன ஆகுதுன்னா, திருப்பதி வேங்கடராஜ பெருமாள் வந்து சொல்றாரு, இங்க தல்லாக்குளத்துல எனக்கு வந்து ஒரு கோயில் கட்டி வை, அந்த கோயில யாம் எழுந்தருள்வோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே திருமலை நாயக்கர் தம்முடைய அமைச்சர்களை அழைத்து தல்லாக்குளத்துல பிரசன்ன வெங்கடராஜ பெருமாள் அப்படின்ற ஒரு கோயிலை வந்து கட்ட சொல்லி ஆணையின்றாரு. வெகு விரைவில் இந்த கோயில் கட்டப்படுது. திருப்பதியில நீங்க எப்படி வெங்கடராஜ பெருமாளை நீங்க பாப்பீங்களோ அதே போல இங்கே பிரசன்ன வெங்கடராஜ பெருமாள் நின்று கொண்டு காட்சி தருவார். அதனால kallalagar தல்லாகுளம் வந்து பிரசன்ன வெங்கடராஜ பெருமாள் கோயில்ல அபிஷேகம் செய்து கொள்றார். இப்ப இந்த இடத்துல madurai யில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இவரை எதிர் சேவை செய்து வரவேற்கணும். இப்ப இந்த பிரசன்ன வெங்கடராஜ பெருமாள் கோயில்ல தான் எதிர் சேவை நடக்குது. எதிர் சேவைக்கு எப்படி போகணும்? இவங்க என்ன பண்றாங்க, ஆண்டாள் கோயில்ல திருவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை வாங்கிட்டு சீதனமா எடுத்துட்டு போய் kallalagar மேனியில சாத்துறாங்க. இவர் என்ன பண்ற, ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை சூடுகிறாரு. அவர்களுடைய நறுமணங்களை எல்லாம் இவர்களுக்கு வந்து இந்த கள்ளழகருக்கு வந்து பூசிக்க செய்யறாங்க. அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு kallalagar அங்கிருந்து புறப்பட்டு madurai நோக்கி வரார். வர வழியெல்லாம் இவருக்கு பக்தர்கள் ஆரவாரம் செய்து இவரை வந்து வரவேற்றுட்டு வராங்க. எப்படி வராருன்னா, குதிரை வாகனத்தின் மீது ஏறி வராரு. குதிரை வாகனத்தின் மீது ஏறி நேரடியா எங்க வராருன்னா ராமராஜர் மண்டபம். இந்த ராமராஜர் மண்டபத்துல தான் தண்ணீர் பாய்ச்சுதல் நிகழ்வு நடைபெறுது. அதாவது இந்த தண்ணீர் பாய்ச்சுதல் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியா நம்ம வந்து இதை செய்து முடிச்சிட முடியாது. இதற்கு விரதம் இருக்கணும். விரதம் இருந்து அதற்காகவே தயாரிக்கப்பட்ட அந்த பை, தோல் பையில தண்ணீரை வந்து அவங்க சேகரிச்சு இந்த kallalagar மீது வந்து அவர்கள் வந்து பாய்ச்சுவாங்க. இதனால இந்த இடம் ராமராஜர் மண்டபம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடமா பார்க்கப்படுது. இதற்கு அடுத்து kallalagar ஆற்றில் இறங்குதல். அப்போ kallalagar ஆற்றில் இறங்குவதற்கு முன்னாடி madurai யிலிருந்து வீரராகவ பெருமாள் வெள்ளி குதிரையில் எழுந்தருள்வார். இவர் தங்க குதிரையில் எழுந்தருந்து ஆற்றில் இறங்குவார். இவரை வரவேற்கிறதுக்கு madurai வீரராகவ பெருமாள் இவருக்கு எதிர்ப்புறத்துல காட்சி தருவார். இந்த நிகழ்வெல்லாம் நீங்க பார்க்கிற போது அந்த இடத்துல இவருக்கு செய்ய வேண்டிய காணிக்கையெல்லாம் அங்க வந்து செலுத்திடுவாங்க. நிறைய அன்னதானம் நடக்கும். பக்தர்கள் எல்லாம் கோவிந்தா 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 அப்படின்னு இவருடைய புகழை சொல்லி இந்த கள்ளழகரை வந்து கண்ணீர் மல்க வேண்டுவாங்க. அதன் பிறகு இந்த kallalagar எங்க போறாருன்னா வண்டியூர் போறாரு. இந்த வண்டியூர்ல முக்கியமான நிகழ்வு என்னன்னா இவருக்கு சந்தன காப்பு. ஏன்னா இவர் வந்து கடந்த இரண்டு நாட்களா இவருடைய திருமாலிருஞ்சோலையிலிருந்து புறப்பட்டு ஆற்றில் இறங்கி மீண்டும் போகிற வரைக்கும் நடந்த நிறைய சோர்வுகள். இந்த சோர்வுகள்னால கள்ளழகரனுடைய உடல் எல்லாம் வலிக்கும். அவருக்கு வந்து கொஞ்சம் சோர்வு ஏற்பட்டிருக்கும் அப்படின்றதுனால அவருக்கு உடலெல்லாம் சந்தன காப்பு பூசப்பட்டு சந்தன காப்பின் வழியாக உலா வருவாரு. இந்த காட்சி பார்க்க ஒரு கண் பத்தாது, கோடான கோடி கண்கள் வேண்டும் அப்படின்ற அளவுக்கு இந்த காட்சி வந்து இருக்கும். அதை அடுத்து அங்கிருந்து தேனூர் புறப்படுறார். இந்த தேனூர்ல தான் மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் வந்து கொடுக்கிறார். இந்த kallalagar வைகையில் எழுந்தருளக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வே மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் கொடுக்கிறது தான். கருட வாகனத்தில் எழுந்தருளக்கூடிய இந்த இந்த kallalagar மண்டூக மகரிஷிக்கு தேனூர்ல சாப விமோசனம் கொடுக்கிறார். இப்போ இந்த மண்டூக மகரிஷி யார் அப்படின்னா, ஒரு காலத்துல சுதபஸ் அப்படிங்கிற ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு வந்தார். இந்த முனிவர் அங்க இருக்கக்கூடிய நூபுர கங்கை தீர்த்தத்துல தன்னை மறந்து நீராடிட்டு இருக்கிறார். அப்போ அந்த வழியா துர்வாசர் வரார். இந்த துர்வாசரை பார்த்து இந்த முனிவர் வழிபடவே இல்லை. அப்ப கோபம் கொண்ட துர்வாசர் என்ன பண்றாருன்னா சாபம் கொடுத்துறாரு. என்னை பார்த்து வழிபடாமல் இந்த தீர்த்தத்திலேயே நீ இருந்ததுனால மண்டூகமாய் போக கடவுது அப்படின்றாரு. மண்டூகம் அப்படின்னா தவளைன்னு பேர். இந்த மண்டூகம் என்னன்னா நிலத்திலையும் வாழும் நீரிலையும் வாழும். சோ அதனாலதான் இவரும் மண்டூகமா போக கடவுது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்போ இந்த முனிவர் துர்வாச முனிவர்கிட்ட எனக்கு எப்ப வந்து சாப விமோசனம் கிடைக்கும், இது மாதிரி என்னுடைய வாழ்வை கழிக்க முடியாது அப்படிங்கிற. ஏன்னா முனிவர்கள் அப்படின்னாவே அவங்களுக்கு நாக்கு நுனியில வேதம், மூக்கு நுனியில கோபம் தான். என்னனாலும் உடனே பிடி சாபம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதற்கு விமோசனம் அவர்களே கொடுத்துருவாங்க. அப்ப துர்வாசர் சொல்றாரு, பனிரெண்டு ஆண்டுகள் திருமாலை நினைத்து நீ வந்து இந்த குளத்திலேயே மண்டூகமாக தவம் செய், அவர் வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுத்து முக்தியும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்ப அதனை அதை நிறைவேற்றும் விதமா தான் இந்த திருமால் மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் கொடுக்க புறப்பட்டு வரார். அதனால தேனூர்ல இந்த நிகழ்வு நடைபெறும். அவர் கருட வாகனத்துல kallalagar எழறார். எழுந்து அங்க போய் இங்க இருக்கக்கூடிய மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் கொடுக்கிறார். சாப விமோசனம் முடிந்த உடனேயே ராமராயர் மண்டபம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்திற்கு போய் இவருடைய தசாவதார நிகழ்வு நடைபெறும். இது விடிய விடிய இரவு முழுவதும் மோகினி அவதாரத்திலிருந்து கிருஷ்ணாவதாரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு அவதாரங்கள் வந்து காட்டப்படுது. இவர் வந்து அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு மீண்டும் ஒரு madurai க்கு புறப்படுறாரு. இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் நம்ம சித்திரை திருவிழா நம்ம வந்து இன்றைக்கும் பார்த்துட்டு வரோம். தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.